அக்கா பாவுங்க, அவங்க இன்னும் எவ்வளவு நேரம்தான் அவங்கள வெளியிலேயே நிக்க வச்சு கத்த விட்டுட்டு இருப்ப? உனக்கு கோவம்னா அத மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுவல்ல, அப்புறம் என்னக்கா போய் பேசுக்கா, இல்லனா கத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம்ஹும், முடியாது.
ஏங்கா?
ஏன்னா அவங்களோட கதறல் எதுவுமே எனக்கு பத்தல. அதனாலதான் இப்ப நான் போய் அவங்க கிட்ட சாதாரணமா பேசிட்டா இன்னைக்கு அங்க நடந்த விஷயம் சாதாரணமா போயிடும் மஞ்சு. அப்படி போயிட்டா அது எனக்கு சாதகமா அமையாது. ஆயிரம் தான் எனக்கு சப்போர்ட்டா சரிதா அந்த வேணுவை அரைஞ்சிருந்தாலும் அவன் அவ கூட பிறந்த தம்பி, தம்பியவே அரைஞ்சிட்டோமேன்னு சரிதா யோசிச்சுட்டானா நான் அவமானப்பட்டதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது. அந்த பவித்ராவாலையும் வேணுவாலையும் நான் அவமானப்பட்டுட்டேங்கிற நினைப்பு அவளை உறுத்திக்கிட்டே இருக்கணும். அந்த உறுத்தல் தான் அவங்கள நம்ம பக்கம் இன்னும் உறுதியா நிக்க வைக்கும்.
ஓஹோ, இதுக்கு இப்படி ஒரு ஆங்கிள் கூட இருக்கா? இத நான் யோசிக்கவே இல்லையேக்கா.
அதான் உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். நாம எதிர்பார்த்த ஒண்ணு நடக்கலனா அதுக்காக வருத்தப்படுறதை விட நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கணும். அதான் புத்திசாலித்தனம். போய் அவங்க கிட்ட பேசி அனுப்பி வை.
ம், சரிக்கா.
ப்ளீஸ் கதவை திறங்க.
மஞ்சு, மஞ்சு ப்ளீஸ்.
இங்க கொஞ்சம் இங்க வாங்க, வாங்க இங்க.